எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ரேகா. மன உளைச்சல் தரக்கூடிய ஆட்கட்ட இருந்து நம்ம எப்படி பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாங்க உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ இருக்கிற இந்த பரபரப்பான உலகத்தில் நம்ம நிறைய பேர் கூட பேச வேண்டியிருக்கோம், பழக வேண்டியிருக்கோம். இதில் சில பேர் நம்ம மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை தர்ற மாதிரியான செயல்களை தாங்க செய்வாங்க. ஆனால் வேறு சில நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளுடைய மன உளைச்சலையும் டென்ஷனையும் ஏற்படுத்த மாதிரி தான் நிறைய விஷயங்களை பண்ணுவாங்க. அப்படி நம்மளுக்கு பண்ணும்போது இவங்க இப்படி நம்மளை டென்ஷன் ஆக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே ஒரு விதமான வெறுப்பு தான் ஏற்படும். சரி, இந்த மாதிரி ஆட்கள்ல இருந்து நம்ம அவங்கள மாற்றணுமா இல்லை நம்மளை மா நம்மளை தான் மாற்றணுமா அப்படிங்கிறக்கூடிய ஒரு சில இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதுங்க. அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட இருந்து நம்ம ஈஸியாக வெளியே வந்துடலாம். அது எப்படின்னு பார்ப்போமா? இப்போ நீங்கள் வந்து யாராவது நம்மளை வருத்தமாய் ஏதாவது பேசினாலோ செஞ்சாலோ உடனே நம்ம என்ன பண்ணுவோம், அவங்கள தான் மாற்ற முயற்சி பண்ணுவோம். ஆனால் அப்படி பண்ணக்கூடாதுங்க. ஒரு விஷயத்த நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கிடுங்க. என்ன பண்ணணும்னா, யாரையும் நம்மளால் வலுக்கட்டாமல் மாற்ற முடியாது, அது உண்மைதானே? அப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, அவங்க எப்படி இருக்கிறாங்களோ அவங்க அப்படியே இருக்கட்டும். நாம் நம்ம மன அமைதிக்கு என்ன வழி உண்டு, அவங்ககிட்ட நம்ம அப்படி நம்மளுக்கு மன உளைச்சலை தரக்கூடிய அந்த ஆட்கட்ட இருந்து நம்மளை எப்படி பாதுகாக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மன உளைச்சல் தரக்கூடிய ஒருத்தர் கூட நம்ம எவ்வளவு நேரம் பேசணும், எப்போ பேசக்கூடாதுன்னு நீங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் என்ன சொல்றேன்னா, இப்போ எனக்கு வேறு வேலை இருக்குது, அப்புறமா பேசலான்னு சொல்லிட்டு தயங்காமல் அவங்கக்கிட்ட உறுதியாக சொல்லிடணும். இப்போ ஒருத்தங்க உங்களை கஷ்டப்படுத்த மாதிரி காயப்படுத்த மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு தெரியும் இவங்களோட குணத்தை நம்மளால் மாற்ற முடியாது. ஆனால் இந்த விஷயத்துலேருந்து நம்ம வெளியே வரணும்னா என்ன பண்ணால், நம்மளுக்கு நிறைய வேலை இருக்குது, இப்போ எனக்கு பேச அவங்க கூட டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாசுக்காக சொல்லிட்டு நம்ம வெளியே வந்துட்டாலே இதுலேருந்து ஓரளவு வெளியே வந்துடலாம். அதுக்கப்புறம் அவங்க அதையும் தாண்டி உங்கள் எல்லைகளையே மீறி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பேசுகிறத அவங்கக்கிட்ட இருந்து பேசுகிறத படிப்படியாக குறைக்கணும். இப்போ உனக்கு நீங்கள் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வந்துடுறீங்க, ஆனால் அதையும் மீறி உங்ககிட்ட நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா பேச வருவாங்க கட்டாயத்தின் பேரில். அப்படி பேச வரும்போது உங்களால் என்ன பண்ணன்னு தெரியாது. அப்போ என்ன பண்ணுன்னா, அவங்கக்கிட்ட இருந்து பேசக்கூடிய அளவு, இப்போ ஒரு அவங்ககிட்ட டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவர் பேசுகிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் வந்து ஒரு கால் மணி நேரமாக மாற்றிக்கோங்க. அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் டென் மினிட்ஸ், அப்புறம் ஃபைவ் மினிட்ஸ், இந்த மாதிரி மாற்றினீங்கன்னா ஓரளவு அவங்கள விட்டு விலகி நீங்கள் தூரம் வந்துடலாம். மற்றவங்க கோபமாக பேசினாலும் இல்லை எரிச்சலில் கொடுக்க மாதிரி பேசினாலும் சரி, அவங்களோட கோபத்தை உங்கள் மனசுக்குள்ளேயே எப்படி சொல்ல, உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கூடாது. இவங்க இந்த மாதிரி நம்மளை பண்ணிட்டாங்களே வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப அந்த கோபத்தை உங்கள் மனசுக்குள்ளே போட்டு புதைக்கக்கூடாது. அதே உங்கள் மனசுக்குள்ளே அப்படியே திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, உங்களோட மைண்ட்லேருந்து அவங்க பாட்டு ஏதோ பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ காது கேட்காத மாதிரி அந்த விஷயத்த வந்து உள்வாங்கவே கூடாது. அப்படி வாங்காமல் நீங்கள் போயிட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் ஓரளவுக்கு வெளியே வந்துடலாம். உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாத விஷயங்களை பற்றி யோசிக்கக்கூடாது. நம்மளால் இது பண்ண முடியும், இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்கே தெரியும். அதனால் உங்கள் உங்களை கஷ்டப்படுத்த மாதிரி எந்த ஒரு விஷ செயலையுமே நீங்கள் வந்து செய்யக்கூடாது. உதாரணத்துக்கு உங்கள் வேலை இல்லை உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துக்கு மேலே நீங்கள் வந்து கவனத்தை செலுத்துங்க. அது எதா வேணாலும் இருக்கலாம். நீங்கள் தியானம் பண்ணலாம், இல்லை உடற்பயிற்சி பண்ணலாம், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை படிக்கிறது, அப்புறம் உங்கள் மன உங்கள் மனசுக்கு என்ன விஷயம்லாம் பிடிக்கும். சில பேருக்கு பாட்டு கேட்க பிடிக்கும், சில பேருக்கு டான்ஸ் ஆட பிடிக்கும், சில பேருக்கு ஏதாவது மூவி பார்க்கணுன்ட்டு ஆசையாக இருக்கும், சில பேருக்கு வெளியில் போய் ஊர் சுற்றணுன்னு இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் உங்கள் கவனத்தை செலுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மனசு வந்து ரொம்ப மனசை போட்டு அழுத்தக்கூடிய அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் ஈஸியாக வெளியே வந்துடலாம். இப்போ வந்து மன உளைச்சலை தர்ற ஆட்களை நம்ம வாழ்க்கையிலேருந்து முழுசாக நீக்க முடியாதுங்க. ஆனால் அவங்களால நம்ம மன அமைதியை எப்படி பாதுகாப்பாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லக்கூடிய இந்த சில வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றினாலே போதுங்க, ஈஸியாக நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம். ஸோ அதனால் இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த மாதிரி மன உளைச்சலை தரக்கூடிய ஆட்களை இருந்து அவங்களோட குணத்தை வந்து நம்மளால் மாற்ற முடியாது. ஆனால் அதுக்கு பதில் நாம மாறிக்கொள்ளலாம். இவங்க வந்து இப்படிதான், இவங்களோட கேரக்டரை நம்மளால மாற்ற முடியாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்மளே மாற்றிக்கிட்டு போயிட்டோம்னா அந்த பிரச்சனைலேருந்து ஈஸியாக வெளியே வந்துடலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட், மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.